Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி கோங்குரா சட்னி, அதாவது புளிச்சக்கீரை சட்னி. இதுதான் புளிச்சக்கீரை. மட்டும் இப்படி ஆஞ்சுக்கணும். இதுலேயே புளிப்பு இருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாத்துக்கு சாப்பிட்லாம். இலையை மட்டும் இப்படி எடுத்துக்கணும். நல்லா அலம்பி வச்சுருக்கேன் நல்லா தண்ணியில். இப்போ நல்லெண்ணெய், பெருங்காயம், புளி, தொகையலுக்கு வேணுங்கிற அளவு புளி, இது உளுத்தம்பருப்பு அரைக்கிறதுக்கு, ஒரு 6 காஞ்ச மிளகாய். இப்போ மிளகாத்தூள் உளுத்தம்பருப்பு தொகையலுக்கு உள்ளதை வறுத்து எடுத்துன்ட்டேன். கோங்குரா கீரையை போட்டு வதக்க கீரையை போடுறேன். இது வதக வதக ரொம்ப கொஞ்சமாக ஆகிடும். நல்லா சுருளாக தொகையல் மாதிரி வதக்கிடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுறேன், இதுக்கு தேவையான அளவு. இப்போ தொகையில் அரைச்சிடலாம். வறுத்ததை முதல்ல மிக்சியில் போட்டுக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விடுறேன். கடுகு தாளித்து கலர்றதுக்கு தொகையிலுக்கு கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சிருச்சு, அரைச்ச தொகையில் போடுறேன். கோங்குரா தொக்கு ரெடி. பாருங்க, பிசைஞ்சும் சாப்பிட்லாம், தொட்டுக்கவும் தயிர் சாத்துக்கு எல்லா சாத்துக்குமே தொட்டுக்கலாம். தோசை இட்லிக்கு கூட நல்லாயிருக்கும்.